அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 12ஆம் தேதி, தை மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாதாரணமாக ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து செய்யலாம், சிலதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த புதன்கிழமை நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சுபகாரியங்களையும் தடையில்லாமல் தாராளமாக வந்துட்டு செய்யலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் இன்னைக்கு இருக்குதுங்க. இன்று இரவு 8:12 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியானது இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நகை சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். அதாவது ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்த ஒரு குடும்பம் கூட 3 மாதத்தில் 3 பவுன் தங்கம் வந்து வாங்குவதற்குண்டான பணவரவு அவங்களுக்கு அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் வந்து நகை வாங்கணும்ட்டு விருப்பம் இருக்குதோ அவங்கெல்லாம் இன்றைய நாளில் அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் வந்துட்டு தாராளமான தங்க நகை சேர்க்கும் பாக்கியம் வந்து உண்டாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 5 5 வெந்தயத்தை வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன் ஓரை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். புதன் ஓரைங்கிறது இன்று இரவு 8 to 9 மணிக்கு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை அந்த மாதிரி நேரம் காலம் பார்க்க முடியலங்கும் போது இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. என்னடா இது இரவு 8:12 போது பௌர்ணமி திதி முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் எப்படி பௌர்ணமிக்கான பரிகாரத்தை செய்யறது அப்படின்ட்டுலாம் நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். காலையில் என்ன திதி இருக்குதோ அதுதான் வந்து அந்த நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் தாராளமாக பௌர்ணமி பரிகாரங்களை இன்று இரவு முழுக்கவே நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைய நாள், அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு மாசி மாதத்தினுடைய முதல் தேதி வருதுங்க. அதுவும் இந்த மாசி 1ங்கிறது பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டாகணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக அற்புதமான பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும், அன்று 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி நம்மளுடைய வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது வீட்டிலேயோ வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். மேலே சொன்ன இந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் பாருங்கள். முடிஞ்சதை அவசியம் செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத சில வேண்டுதல்களும் விருப்பங்களும் வந்து இருக்கும். எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சும் வேண்டுதல் வச்சும் அந்த குறிப்பிட்ட விருப்பமானது நிறைவேறாமல் தள்ளி போயிட்டே இருக்கும். சிலதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் காரணமாக இருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக கோளாறுகளால் அந்த மாதிரி வந்துட்டு தள்ளி போயிட்டே இருக்கும். அது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், வேலை அமைவதற்காக இருக்கலாம், சொந்த வீடு அமைவதற்கு, காதல் கை கூடுவதற்கு, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, இது போல் இன்னும் நிறைய சொல்லலாம். தொழில் முன்னேற்றத்திற்கு, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு சொல்லலாம். அவங்கவுங்களுக்கு வாழ்க்கையில் எது எதெல்லாம் வந்துட்டு நடந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்படுறீங்களோ அவையெல்லாம் நடக்க வேணும்னு வேண்டிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக, அதுவும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்வதன் மூலமாக அது விதியே வந்து நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட நிச்சயமாக வந்து நடந்துடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிச்சயமாக அந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறவங்க, அந்த டைமை ஃபாலோ பண்ணுறவங்க தோல்வி அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது. எண்ணற்ற விதமான வேண்டுதல்களை நடக்கவே நடக்காதுன்னு கைவிட்ட விருப்பங்களை எல்லாத்தையுமே கூட அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க, நல்ல ஒரு பலனையும் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன நேரம், அந்த நேரத்தில் நம்ம எப்படி கேட்டால் நம்முடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். அது என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா sodasakalai neram. இந்த sodasakalai neram அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு முன்பு 1 மணி நேரம், அடுத்த 1 மணி நேரம், மொத்தம் வந்து 2 மணி நேரம் வந்து இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 7:12 இருந்து 9:12 இடையே உள்ள நேரத்தில் வரும். அதிர்ஷ்டவசமாக புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 அப்படிங்கிறதும் இந்த 8:12லேருந்து 9:12ன்னு கரெக்டாக நமக்கு இங்கே ஒரு செட் ஆகுது பாருங்க sodasakalai நேரமும், இதுவும் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகி இருக்குது. அதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வந்து அடையணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், சொந்த வீடு மனை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த 2 மணி நேரத்தை கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. குறிப்பாக அந்த 8:12லேருந்து 9 மணிக்கு இடையே உள்ள, அதாவது புதன் ஓரையும் இந்த sodasakalai நேரமும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தை வந்துட்டு யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மார்வாடிகள் எல்லாம் இந்த 2 மணி நேரத்துலையுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தை பார்த்த மாதிரியே தங்களுடைய ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கையை நினச்சி இறைவனிடம் வந்து வழிபாடு செய்வாங்களாம். கண்டிப்பாக அந்த 2 மணி நேரத்தில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மையாகவே இருந்து வர்றதுனால எப்போவுமே அவங்க வந்து அந்த டைமை வந்து மிஸ் பண்ணிட மாட்டாங்களாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா நமக்கு தை மாத பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய அற்புதமான sodasakalai neram. அது புதன்கிழமை வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதனால் நம்ம வந்து முடிஞ்சால் அந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றி வச்சு பூஜை அறையிலே உட்காந்து 2 மணி நேரம் ஏதாவது ஒன்று மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த 2 மணி நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த கோரிக்கையை சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேருமே தட்டாமல் நிறைவேற்றி தருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த நேரத்தை வந்து நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான பரிகாரங்களுக்குமே நமக்கு அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய சக்தி இந்த நீருக்கு வந்து உண்டு. அதனால் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சில்வர் கிளாஸும் பயன்படுத்தலாம், கண்ணாடி கிளாஸும் பயன்படுத்தலாம், பிளாஸ்டிக் டம்ளர் கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணீர் சுத்தமாக வந்துட்டு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மொட்டோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்ட ஒரு பொருளாக வந்து கருதப்படுது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், நம்மளுடைய வாழ்க்கையில் சில நெகட்டிவ் எனர்ஜியால் ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து தடைப்படுது இல்லையா, அதையெல்லாமே நீக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு வந்து உண்டு. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா ஹால்லேயே வந்துட்டு உட்காந்துக்கோங்க. இந்த 2 மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுக்கோங்க. வாயில் கடவாய் பற்களுக்கு நடுவில் இந்த கிராம்பை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து 2 கடவாய் பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு கொஞ்சம் நசுங்கியபடி இருக்கும். அதனுடைய சாறு வந்து நம்மளுடைய பல்லில் வந்து படும். இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கை, அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் நடந்துட்டால் போதும், மீதியெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இது ஒன்று நடந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் கேளுங்க. அதை வந்து நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பணம் தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு வந்து கடன் பிரச்சனையாக இருக்குது, பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. எனக்கு வந்து பணம் வேண்டும், பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். வீடு வேணுங்கிறவங்க சொந்த வீடு வேண்டும், சொந்த இடம் வேண்டும் அப்படின்னு கேளுங்க. வேலை வேணுங்கிறவங்க வேலை வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டும் வேண்டும் அப்படின்னு பாசிட்டிவாக மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை வெளிப்படையாக நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். முடிஞ்ச இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தை பார்த்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். அது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு கொடுக்கும். ஒரு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு மாத்திரை மாதிரி நினச்சிட்டு அந்த தண்ணீரோடு சேர்த்து முழுங்கிட்டாலும் சரி, இல்லை சாப்பிட பிடிக்கும்னா நல்லா மென்று சாப்பிட்டுட்டு இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிங்கனாலும் சரி, அப்படியே நீங்கள் கேட்டது கேட்டபடியே வந்துட்டு நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, உங்கள் கணவருக்கு ஒரு கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் தனித்தனி டம்ளர் யூஸ் பண்ணி தனித்தனி கிராம்பு யூஸ் பண்ணி இதே மெத்தடை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.